ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கடையில் தான் போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு 600 ரூபா ஆயிடுச்சு. இப்போலாம் விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. முன்னாடிலாம் நாலு பேர் சாப்பிடுவோம், 500 ரூபா தான் ஆகும். எக்ஸ்ட்ரா நண்டு வேறு என்னெல்லாமோ வாங்குவோம். ஆனால் இப்போ சிம்பிளாக சிக்கன் தான் பிரியாணி தான் நானும் தான் வாங்கினோம். அதுக்கே 600 ரூவா ஆயிடுச்சு. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் எப்போவும் இந்த கடையில் தான் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். அப்புறம் ரெண்டு நான் செட்டிநாடு சிக்கன் கிரேவி, அதுவும் நல்லா இருந்துச்சு. இது வந்து இந்த கடை வந்து Kovai Ukkadam, sorry, Kovai town bus ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டு சுப்பு மெஸ். நான் எப்பவும் இந்த கடையில் தான் சாப்பிடணும். பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ தான் விலைவாசிலாம் ஏறி போச்சு. இது வந்து நைட்டு கடையில் வாங்கின இடியாப்பம் 40 ரூபா. ஆறு பீஸ் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. இடியாப்பத்தை பார்த்த உடனே வாங்கிட்டேன். அப்புறம் நார்மல் பால் தான், கடையில் வாங்கின பாக்கெட் பால் வாங்கி தான் காய்ச்சி ஊற்றி சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கடையில் அப்படியே செஞ்சே வச்சுருந்தாங்க. வீட்டில் வந்து சூடு பண்ணி செஞ்சுட்டேன். இடியாப்பம் பால் ரெண்டுமே ரொம்ப சூடாக தான் இருக்குது. இந்த கவர் தான் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன்.